பீட்டமெல்லாம் அமர்பவளே பீட்டேஸ்வரி, பிரம்மாதி மூவருக்கும் ஆதீஸ்வரி, மணிதீப நாயகியே மாகேஸ்வரி, மன்னாளும் Gangai Nagar Bhuvaneswari.
இன்றைக்கி எல்லாருக்கும் ஆன்லைன் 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 கிளாஸ் வந்துருச்சு. எல்லாருக்கும் ஆன்லைன் கிளாஸ் வந்துருச்சு. எல்லாமே எல்லாம் இந்த உலகம் முழுக்க இயங்கிறது ஃபுல்லாக ஆன்லைன் தான். ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி என் புஸ்தகத்துலையும் எழுதியிருக்கேன், ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். அதை சொல்லி முப்பது வருடங்கள் இருக்குது. இந்த பாலா மந்திரத்தை சொல்லி உனக்காக ஒரு சேட்டிலைட்டு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய தடவை இதை சொல்லியிருக்கேன். நீ மந்திர பானங்கள் போடுகிறாய், ஐம் க்ளீம் சௌ சௌ க்ளீம் I'm I'm க்ளீம் சௌ ஐம் க்ளீம் சௌ சௌ க்ளீம் ஐம் சொல்லிட்டு அந்த மந்திர பானங்களை போடுற. போட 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 உனக்குன்னு ஒரு சேட்டிலைட் மேலே இருக்கும். சேட்டிலைட் மேலே இருந்து இந்த மந்திர பானங்கள்லாம் போயிட்டு அதில் போய் உக்காந்துட்டு உனக்கு தேவைன்னும் போது, கஷ்டம்னும் போது, துக்கம்னும் போது, சந்தோஷம்னும் போது, இதுன்னும் போது அதில் நீ மந்திர பானங்கள் போட்ட இல்லையா, அதெல்லாம் அப்படியே திரும்பி வரும் சேட்டலைட்லேருந்து. எப்படி இங்கேருந்து போய் டவர்லேருந்து போய் மேலே இருந்து போய் மறுபடியும் கீழே வருதோ அதே மாதிரி வரும். ஆன்லைன் ஆன்லைன் சொல்லிட்டு இருக்கியே, எப்படியா? இந்த பூமிக்கு பேர் பூமா தேவி, ஆகாசத்துக்கு பேர் ஆகாசவாணி. ஆகாசவாணி பெண் தெய்வம், பூமாதேவி பெண் தெய்வம். ஓடுகின்ற நதி பேரெல்லாம் பெண் தெய்வத்தை தாங்கி கொண்டுதான் ஓடுகிறது. ஆகாசவாணி, பூமா தேவி. இந்த பூமா தேவி கிட்ட இருந்து இங்கிருந்து நம்ம தட்டுறோம், செல்லுலேயோ லேப்டாப்லேயோ தட்டுறோம். அங்கேருந்து மேலே போகிறது ஆகாசவாணி கிட்ட போகிறது. ஆன்லைனில் தட்டுற பெண் லைன் வழி கொடுக்குது. ஆன்லைனில் தட்டினா பெண் லைன் வழி கொடுத்து தான் வருது. ஆகாசவாணி பெண் லைன் தேவி, அங்கேருந்து தான் உனக்கு எல்லாம் கிடைக்கிறது. உன் பிராண சக்தியில், உன் பிராணனில் பாலாவனுடைய பேரை எழுது. பாலாவனுடைய பேரை எழுதிட்ட உடனே உன் பிராணனில் ஃபுல் ஆக்சிஜன் உனக்கு வரும். பின்னாடி உனக்கு மூச்சு திணறல் வராது, வாழ்க்கை திணறலும் வராது. உன் பிராணனில் வந்து பாலா பாலான்ட்டு எழுதுரு. ஐம் க்ளீம் சௌ சௌ க்ளீம் I'm I'm க்ளீம் சௌன்ட்டு எழுதுரு. இப்போவே எழுத ஆரம்பிச்சிரு, இன்றைக்கே எழுத ஆரம்பிச்சிரு, இந்த சமாச்சாரத்தில் ஆரம்பிச்சிரு. என் பிராணம் உனக்கு தான், வேற யாரையும் பார்த்து சொல்லாத.
அவங்கெல்லாம் பிராணனை வாங்குறவங்க. உன் பிராணனுக்கு பிராண சக்தி கொடுத்தவளே இந்த பாலா சக்தி தான். அன்பில் தோய்ந்து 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 இந்த இருதயார விந்தயத்திலே பாலாவை நிரப்புங்கள். பாலாவின் மந்திரத்தால் ஒரு பட்டு விரிப்பை விரியுங்கள். அங்கே பாலா வந்து அமர்வாள். பாலாவை நிறைந்து நிறைந்து போற்றி போற்றி துதித்து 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 அங்கே வந்து உட்கார சொல்லி வச்சிருங்க. இங்கே வந்துட்ட உடனே வேற யாருக்கும் இடம் இல்லைன்னு சொல்லிடுங்க. நீ சொல்றதுக்கு முன்னாடி அவங்களே முன்னாடி காலி இருந்தாங்க தெரியுமா? ஏன்னு கேட்டா சொல்றேன் கேளு. நம்ம இருக்கிறதே இது வாடகை வீடு. இந்த வாடகை வீட்டில் வேற யாரும் வந்து குடியிருக்க வேண்டாம். பாலா இருந்தா போதும். வேற யாரும் இருந்து குடியிருந்து அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னாக்கா போயிட்டு வாங்கம்மா, அன்றைக்கே கிளம்பிடுங்க, போயிட்டு வாங்க. அம்மா வராங்க, தேவி வரா. டேய், இங்க இந்த கூட்டுல ஒம்பது துவாரம் இருக்கு. இந்த கூட்டுல உன்னுடைய உயிருங்கிற கிளி போகாம பார்த்து வச்சிருக்கா தெரியுமா? உன்னுடைய உயிருங்கிற கிளி போகாம இந்த கூட்டில் வச்சிருக்கா தெரியுமா? அதுதான்டா பாலாவுனுடைய பெரிய அற்புதம், வேற ஒன்றும் இல்லை. இந்த கூட்டை திறந்துட்டா கிளி போயிடும்ன்ட்டு அவளுக்கு தெரியும். அதனால் வந்து இங்கே வச்சிருக்கா, அந்த கிளியை வச்சிருக்கா, உயிர் கிளியை வச்சிருக்கா. இந்த உயிர் கிளியை வச்சுண்டு இந்த உச்சி கிளியை நமஸ்காரம் பண்ண அவ்வளவு தூரம் உனக்கு பாக்கியத்தை கொடுத்துருவா. உன்னுடைய சீட்டு எடுப்பதற்கு எத்தனை நாள்னு உனக்கு தெரியாது, எத்தனை செகண்டுன்னு உனக்கு தெரியாது, எப்போ இந்த சீட்டு எடுக்கப்படுகிறதோன்னு தெரியாது. உன்னுடைய சீட்டை அவன் எடுக்கிறதுக்கு முன்னாடி பாலாவின் மந்திர ஜபத்தால் நிரப்பிவிட்டால் வாழ்க்கையிலே ஒன்னே ஒன்று சிக்கி தவிச்சு சமுத்திரத்தில் இருக்கும் கஷ்டம், தொல்லை, துயரம், துன்பம் எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்கும்போது அந்த சமுத்திரத்தில் நீந்துரும். நீந்தும்போது கரை தெரியவில்லை, நீந்தும்போது கரை தெரியவில்லை மாத்திரம் இல்லை, என்ன என்ன என்னன்னு சொல்லிட்டு நீந்தி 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 இப்போ ஜெயிச்சுடுவோம், நாளைக்கு ஜெயிச்சுடுவோம், இன்னைக்கு சமாளிச்சுடுவோம், நாளைக்கு சமாளிச்சுடுவோம்னு நீந்தி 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 கை கால்கள் ஓய்ந்து விட்டன. ஒன்றும் தெரியல.
அந்த மாதிரி சமுத்திர வாழ்க்கை சமுத்திரத்தில், சம்சார சமுத்திரத்தில் இருக்கும்போது ஒரு மரக்கலம் ஒன்று தலையில் மோதும். ஏதோ ஒன்று தலையில் தட்டுறதேன்னுட்டு போயிட்டு பிடிச்சுருவோம். அதுதான் பாலா அனுப்பி வைத்த மரக்கலம். மரக்கலமும் அவள்தான், மரக்கலமாய் இருந்ததும் அவள்தான். அதை பற்றி கொண்டு எஞ்சி இருக்கிற சக்தியை வைத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீந்தி கரையை சேர்ந்து விடுங்கள். வாழ்க்கையிலே இருக்கும்போது மரக்கலமாய் வருவாள். நம் வாழ்க்கை முடிந்த பின்பு உனக்காக ஒரு விண்கலமாய் வருவாள் தேவி பராசக்தி பாலா. என்ன சுவாமி நைவேத்தியம் வைக்கணுன்ட்டு எல்லாரும் கேட்குறாங்க. நல்ல தேங்காவை துருவி வெல்லம் கலந்து வெள்ளைப்பொடி போட்டு கலந்து தேனை விட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி தூவி ஒரு கிண்ணத்தில் வச்சு பாலாவுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. பாசந்தி கொடுங்க, பால் சோறு கொடுங்க, பால் பாயசம் கொடுங்க. திராட்சை பழம் நல்லா சதுர சதுரமாக நறுக்கி ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம், திராட்சை, பைனாப்பிள் எல்லாத்தையும் நல்லா ஒரு பவுலில் போட்டு அதில் மேலே தேனை போட்டு அப்படி ஒரு ஏலக்காய் பொடியை தூவி பாலாவுக்கு கொடுங்கண்ணே. ஒரு பெண் குழந்தை வருவா வாங்கிக்கிறதுக்கு, அவள் தான் நான் அனுப்பிச்சி வச்சிருக்கா. பாலா வாங்கிண்டான்னு அர்த்தம். இப்போ இருக்கிற காலத்தில் சித்தரத்தை, அதிமோதரம், மிளகு மூணு மூணுத்தையும் நல்லா தூ சின்னதாக நறுக்கி பாலான்னு சொல்லிட்டு ஒதுக்கிக்கோங்க. எந்த த்ரோட்டுலேயும் த்ரோட்டில் பாலா தான் இருப்பாளே ஒழிய கிருமி வைரஸ் இருக்காது, அது போயிடும். இதையும் இந்த காலத்தில் செய்யுங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப பவித்திரமானது. பாலா எங்கே இருக்கா, எங்கே இருக்கா, நான் பாலாவை பார்க்க முடியுமா, பாலாவை தேட முடியுமா, பாலா எங்கே இருக்கான்ட்டு நிறைய பேர் சுமங்கலிகள் கேட்குறாங்க. நிறைய பேர் அம்மா பாலாவை நீ தேட வேண்டாம்மா, பாலா ஒரு இடத்துல இருக்கா. அண்ட முடி தன்னிலோ அலறி மண்டல நடுவிலோ பகிரண்ட மதனிலோ அமிர்த மதி நடுவிலோ கண்ட பல பொருளிலோ காணாத சூனிய மதனிலோ பிறவி நிலை தன்னிலோ மணிமந்திர சித்தி நிலை தன்னிலோ வேதாந்த சித்தாந்த நிலை தன்னிலோ காலம் ஒரு மூன்றிலோ அக்னி மண்டலத்திலா, சூரிய மண்டலத்திலா, சந்திர மண்டலத்திலா, அண்டாண்டங்களிடத்திலா, பிண்டாண்டங்களிடத்திலா, வேதாந்த சித்தாந்த நிலையிலிடத்திலா, பிறவி நிலை தன்னிலோ, கண்ட பல பொருளிலோ, காணாத சூனிய மதனிலோ, அங்கே எல்லாம் பாலா இல்லவே இல்லை. எந்த இடத்திலே பாலா இருக்கிறாள்? கருவி கரணங்கள் ஓய்ந்து வேண்டாம், நீ கொடுத்தவை கூட உனக்காக நான் தருகிறேன், ஒப்படைத்து விட்டேன், வேண்டாம் அம்மா, பாலா ஒருத்தி போதும் என்ற பாலாவையே சிந்தித்து மதுர மதுரமான வார்த்தைகளால் பாலாவை போட்டு பக்தர்களே பக்தர்களுடைய உள்ளத்திலே நிரப்பிக் கொண்டிருக்கிற குருநாதனிடத்தில்தான் பாலா இருக்கிறாள், பாலா இருக்கிறாள், பாலா இருக்கிறாள்.
Darshan and Sri Bharadwaja Swamiji's consultation. Venue Sri Yogamaya Bhuvaneswari Peetam, Sri Bharadwaja Ashramam, Kallikuppam Bus Stop, Gangai Nagar, Red Hills Road, Ambattur, Chennai six zero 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 five three. Phone two six eight six zero seven seven seven. Cell nine double eight four six double seven triple five. Daily between nine A M and twelve noon.
எல்லோராலும் கவனிக்கப்படுறதும் பேசப்படுறதும் Covid, Covid, Covid. எல்லாருக்கும் அது தெரியுமோ, பொருள் தெரியுமோ தெரியாதோ, கோவிட் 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 எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு. Yes, you chant Covid, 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 Govind, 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 Govind. Yes, Govind, Covid, Govind, Covid, it is correct. Govinda Swarupinyai Namaha Bala, Govinda Swarupinyai Bala. இவ்வளோ தானே சரி பண்ண முடியும். ஒரு எண்ணு தானே விட்டு போச்சு, ஒரு எண் விட்டு போச்சு. எண் கோவிட் கோவிந்து எண் விட்டு போச்சு.
என்ன விட்டு போச்சு? கோவிந்த், கோவிந்த ஸ்வரூபிண்யை, கோவிட் வைரஸ், கோவிந்த் நான் வைரஸ், கோவிந்த் நான் வைரஸ், அவ்வளோதான். இது விட்டு போச்சு. இந்த பாலாவை துதிங்க, இந்த வைரஸ் ஒன்றும் பண்ணாது. ஒன்று, இந்த குரு பக்தி எப்படி இருக்கணும்னா பாலா அவருடைய உபாசகர்கள் அத்தனை பேரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, பாலா பக்தர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த குரு பக்தி எப்படி இருக்கணும்னா, திருநாவுக்கரசரை பற்றி ரொம்ப நல்லா நமக்கு தெரியும். ரொம்ப களைச்சிட்டு போய் ஒரு ஊருக்கு ஒன்று போகிறாரு. ஊருக்கு போயிட்ட உடனே அங்கே போய் தண்ணீர் பந்தல் ஒருத்தர் வச்சுருக்காரு. அங்கேருந்து நீர்மோர் சாப்பிட்டுட்டு தாகசாந்தி பண்ணிட்டு இந்த தண்ணீர் பந்தல் அப்படியே மேலே பார்க்குறாரு. திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல்னு அதில் அந்த நேம் போர்டில் எழுதியிருக்கு. ஏன்பா இவர் பேரை வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் கேட்குறாரு. கேட்கப்பட்டவர் வந்து அப்பூதி அடிகள். அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசரை பார்க்காமலேயே திருநாவுக்கரசரை பெருமை தெரிஞ்சுண்டு, திரு திருநாவுக்கரசனுடைய ஈச பக்தியை தெரிஞ்சுண்டு, ஈச நேசனா இருக்கிற திருநாவுக்கரசரை பார்த்து நமக்கு குருநாதராக மனசில் ஏற்றி ஏந்திண்டு அவர் சொன்ன சொற்பொழிவுகள், அவர் சொன்ன பாடல்கள் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இந்த தண்ணீர் பந்தலை திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல்ல தன்னுடைய குருநாதர் பேர் அதில் எழுதி வச்சார். நாவுக்கரசர் அவர்கிட்ட போய் கேட்குறாரு, இப்பந்தல் இம்மருங்கில் இப்பெயரில் வைத்தது யார் அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப கோபம் வருது. என்னுடைய குருநாதனை பற்றி கேட்குறியா, அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு பார்த்து கேட்டுட்டே நீ அப்படின்னு சொல்லிட்டு கோபிச்சுக்கிறார். அவர் சாதுவாக இருந்துன்னு சொல்கிறார், அந்த திருநாவுக்கரசர் நான் தான்பா அப்படிங்கிறார். அப்படி இருக்கணும் பக்தின்னா, நிலை பெறலாமல் இருக்கணும். கொஞ்சம் கூட அதில் வந்து கலங்க வந்துடக்கூடாது, கொஞ்சம் கூட அதில் வந்து எந்த மாறுபாடும் இருக்கக்கூடாது, எந்த கருத்து அபிப்பிராயமும் இருக்கக்கூடாது. குருநாதன்னா குருநாதன், பாலாவை கும்பிட்ற குருநாதன், பாலாவை பற்றி சொல்கிற குருநாதன், பாலா சகசநாமத்தை சொல்கிற குருநாதன், பாலாவை பற்றி பேசுகிற குருநாதன் குருநாதன் தான். என்னைக்கா இருந்தாலும் அவன் வேற கிடையாது. அவன் தான் வழி காமிச்சிருக்கான் ஸ்ரீபுரத்திற்கு, அவன் தான் ஸ்ரீபுரத்தை பற்றி சொல்லியிருக்கான். எப்படி அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசர் பேரில் குரு பக்தியை வச்சிருந்தாரோ, பாலாவை பற்றி பேசுகிற குருநாதன்கிட்ட பாலா பக்தர்கள் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பாலாவினுடைய வாக்கு.
அந்த மாதிரி இருக்கணும். எந்த நாள்லையும் அது நிலை பெறக்கூடாது. எந்த சூழ்நிலையும் நம்மளை அது புத்தி பேதலிச்சிடக்கூடாது. பாலாவை நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கு முன்னாடி குருநாதனையும் வேண்டிக்கோங்க. பாலா காலத்தை உணர்த்துவாளா, பாலா எதிர்காலத்தை சொல்லுவாளா அப்படிங்கிறதுக்கு பல பேர் கேள்வி என்கிட்ட கேட்குறாங்க. இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சிறந்த மேதையான சகாதேவன் நல்ல ஜோதிடத்தில் ரொம்ப எக்ஸ்பர்ட், எதிர்காலத்தில் சொல்கிறவன், குறித்து கொடுத்தவனே அவன்தான் சகாதேவன். கர்ணன் செத்து போயிட்ட உடனே குந்தி தேவி வந்து என் மகனேன்ட்டு அழறா. சகாதேவன் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போய் சொல்கிறான், நான் இவ்வளவு ஜாதகம் படித்து என்ன, இவ்வளவு ஜோதிடம் படித்து என்ன, இவ்வளவு தெரிஞ்சுட்டு என்ன, எனக்கு முன்னாடி ஒரு அண்ணன் இருக்கான்னு தெரியாம என்னுடைய ஜாதகம் பண்ணிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவன் புலம்புறான். சகாதேவன் ஜாதகத்தை நம்பினா அந்த மாதிரியான நிலை. ஆனால் நீங்கள் பாலாவை நம்புங்கோ, எதிர்காலத்தை நல்லா உணரலாம், தெரிஞ்சுக்கலாம். அதுதான் பாலா. பீஷ்மரும் துரோணரும் கிருபரும் கிருஷ்ண பரமாத்மா அவர் எல்லாரும் ரிசீவ் பண்ணுறாங்க, வராரு. அந்த மாதிரி திருச்சபையிலே முன்னாடி நடந்த ஒரு சமாச்சாரம். தர்மம் சொல்லக்கூடிய வகையிலே முதிர்ந்தவரான பீஷ்மர் இருந்து கொண்டும், துரோணர் இருந்து கொண்டும், கிருபர் இருந்து கொண்டும், எல்லாரும் இருந்து கொண்டும் திரௌபதிக்கு மானபங்கம் ஏற்படும் போது தடுத்து நிறுத்தவில்லை. ஏன் இதை செய்யாதே என்று கூட அவர்களால் உணர்த்தப்படவில்லை. அந்த மாதிரி நிலையிலே பாலா வைக்க மாட்டார் நம்மளை. எதிர்த்து போராடும்படி, எதிர்த்து செய்யும்படி, வீர சிரேஷ்டர்கள் என்று சொல்லும்படியான அளவிலே பாலா வைப்பார். இது வந்து இது ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா, திரிகாலத்தை உணர்த்துபவள் மாத்திரமல்ல பாலா. என்ன செய்யணுமோ, எப்போ வீரம் வரணுமோ அப்போ வீரம் வரும். அது என்ன அப்படின்னு கேட்பாங்க எல்லாரும். சூரன் என்ற சொல்லுக்கு வில் ஏந்துபவன், ஆயுதம் ஏந்துபவன், கத்தி ஏந்துபவன் என்று அர்த்தமில்லை. எவன் ஒருவனுக்கு துன்பம் வருகிறதோ, எவன் ஒருவனுக்கு ஆபத்து வருகிறதோ அதை போக்குபவன் தான் சூரன் என்று அழைக்கப்படுகிறான். அப்படி சூரனாக வாழ வைப்பவள் பாலாதேவி.
இந்த புஸ்தகத்தில் என்ன இருக்குது, அந்த புஸ்தகத்தில் இருக்குது என்ன இருக்குது, அந்த ஃபேஸ்புக்கில் என்ன இருக்குது, அந்த வாட்ஸ்அப்பில் என்ன இருக்குது, அவங்க என்ன சொன்னாங்க, இவங்க என்ன சொன்னாங்க, இவங்க பெருசு அவங்க பெருசு, இப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காதீங்க. வேண்டாம். இது வந்து அவனை விட இது பெருசு, நமக்கு தெரிஞ்சிடுச்சு, அவனை விட விஷயம் தெரிஞ்சிடுச்சுன்னு ஒரு கர்வம் தான் இருக்கும். வேண்டவே வேண்டாம். முதலே சொல்லிட்டாங்க, சீறுபுலி போலவே எமைப்போல் சந்தை போல் மெய்நூல் விரிக்க அறிவார். இந்த புஸ்தகத்துல இந்த இருக்கு, இந்த புராணத்துல இந்த இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இல்லவே இல்லடா, பாலாவை பத்தி தெரிஞ்சுக்கோடா, இதெல்லாம் அந்த புஸ்தகத்துல இது இருக்கு, இந்த புஸ்தகத்துல இருக்குன்னா அந்த வழிபாடு தாண்டா பெருசா தோணும். பல சமயம் விரும்பேன்னு சொல்லியிருக்காருடா பாலா, ஒருத்தர் மாத்திரம் வச்சுக்கோடா, பராசக்தி புவனேஸ்வரி மாதா தாண்டா பாலா அப்படின்னு வச்சுன்னா அந்த வழியில போயிட்டு இருந்தா இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், இதெல்லாம் நல்லா இருக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்க. பெண்களுக்கு சொல்றது என்னன்னு கேட்டாக்கா, நல்லா அலங்காரம் பண்ணுங்க, முத்து மாலை போடுங்க, பவள மாலை போடுங்க, மணி மாலை போடுங்க, நல்லா வாங்கின்னு வந்து போடுங்க. அவங்களால போன முடியலன்னு இந்த இந்த மணி மாலைகளையே போடுங்க. நல்லா பாலாவுக்கு வந்து பாலாவுடைய மேருக்கோ பாலா விக்கிரகத்துக்கோ பாலா தீபத்துக்கோ நல்லா பவாடை கட்டி குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி புஷ்பம் போட்டு நல்லா அழகாக பூஜை பண்ணுங்க. எச்சிலே பண்ணாதீங்க, சுத்தமாக இருங்க. இதெல்லாம் பண்ணாக்கா பாலா அங்கே பிரத்யட்சமாக வந்து உட்காருவா. எதிரிலே இருப்பது சிலை அல்ல, தீபம் அல்ல, படம் அல்லன்னு நினைங்க. எதிரிலே உட்கார்ந்து போவள் பாலா, உட்கார்ந்து கொண்டிருப்பவள் பாலான்னு நினைச்சு பண்ணுங்க. தேவி அங்கே இருப்பா, தேவி அங்கே வருவா. தேவியை பக்தி பண்ணால் போதும். பக்திங்கிற சாதனத்தை வச்சுட்டு தான் முக்திக்கு போக முடியும். பக்தி இல்லைன்னா ஒன்றே பாலா வச்ச பாலா கிட்ட இருக்கிற பக்தி எல்லாவற்றிற்கும் சிறந்ததான சாதனம். ஸ்ரீ சக்கரத்துலேயும் பூஜை பண்ணலாம், பாலா சக்கரத்துலேயும் பூஜை பண்ணலாம், தீபத்துலேயும் பூஜை பண்ணலாம், எந்திரத்துலேயும் பூஜை பண்ணலாம், படத்துலேயும் பூஜை பண்ணலாம், எப்படி வேணால் பூஜை பண்ணலாம். நைவேத்தியெல்லாம் நல்லா வைங்க, நைவேத்தியம் ஆசைப்பட்டு செய்யுங்க, அம்பாள்கிட்ட பேசுங்க, கொஞ்சுங்க. நம்ம அம்மா, நம்ம தாயார், நமக்கு மெச்சிக்கொள்கிற தாயார், நம்ம விரும்புகிற தாயார், அந்த தாயார் பாலா கிட்ட அந்த மாதிரி இருங்க. இப்படிலாம் நம்மளை அர்ப்பணிக்க முதல்ல தயாராகுங்கள். குருநாதரிடம் அர்ப்பணியுங்கள். பாலா வழிகாட்டுவாள். ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் வாராகி.